ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, இன்று உனக்கு உன் அம்மா ஒரு முக்கியமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்துள்ளேன். உனக்கு எதிரியானவள் என்னிடத்தில் வந்து உனக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் இந்த அம்மா நானும் யோசிக்காமல் சரியென்று சொல்லிவிட்டேன். அவர் என்னிடத்தில் என்ன சொன்னார், எதற்காக சொன்னார், இந்த அம்மா எதற்கு அதற்கு சரி என்று சொன்னேன், அது உனக்கு சரியானதா அல்லது கெட்டதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இன்று நீ அதனை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்காக யார் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கின்றார்கள், அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இந்த அம்மா உனக்கு சொல்லப் போகின்றேன். இந்த அம்மா எதற்காக சரி என்று சொன்னேன் என்பதனையெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் எப்படி varahi அம்மா பொறுப்பாவே, அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கெட்ட விஷயங்களுக்கு நான் தானே பொறுப்பாளி. ஏனென்றால் சில கெட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அவர்களை பற்றி புரிதல்கள் உனக்குள் வரும். இவர்கள் யார் என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த அம்மா எப்படி உனக்கு அதனை உணர்த்தாமல் போக முடியும்? அதற்காகத்தான் varahi அம்மா இது போன்ற நாடகங்களையும் உன் வாழ்க்கையில் ஆட்டிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில்தான் உனக்காக ஒருவர் இதை செய்துவிட்டு அம்மா இவர்களை இவர்களுக்கு என்று சொல்லி என் முன்னால் வேண்டுதலை வைத்திருந்தால் இவர்கள் சொன்னதும் யோசிக்காமலேயே உன் வராகியானவள் ஆமாம் என்று சொல்லிவிட்டேன். அதன் பிறகுதான் யோசிக்கின்றேன், எதற்காக அவசரப்பட்டு சற்று சிந்தித்தது இருக்கலாமே என்று நான் யோசித்தேன். நான் சொன்ன பிறகு நிச்சயமாக நான் சரி செய்து சொன்னது சரியா தவறா என்பதனை எனக்கு சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் இப்பொழுது உனக்கு தேவைப்படுகின்றது. நீ அதை அடைவதற்காக எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டு பார்க்கின்றாய். ஆனால் உன்னால் அதை எப்படி பிடிக்கவே முடியவில்லை. உன் கைகளுக்கு அது கிடைக்கவே இல்லை. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்துவிட்டால் உனக்கு மற்ற பல விஷயங்கள் மீது சேர்ந்து கை கொடுக்கும். அந்த அளவிற்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மன அழுத்தங்கள் ஏராளம். அதை பற்றி நீ சிந்தித்து சிந்தித்து மனதிற்குள் மிகுந்த வேதனைகளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் ஏகப்பட்ட கஷ்டத்தை தூக்கி சுமந்து நின்று கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை கூட உன்னால் உணர முடியவில்லை. என்னவெல்லாம் அழைக்கின்றது, யாரெல்லாம் நமக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை பற்றியெல்லாம் என் குழந்தை யோசிக்க முடியவில்லை. கஷ்டங்கள் வந்தால் இப்படியா வரும்? கஷ்டங்கள் இப்படியா நம்ம வாழ்க்கையை போட்டு புரட்டி எடுக்கும்? நமக்கு மட்டும் ஏன் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லை என்று நீ சிந்திய கண்ணீரை கண்ட ஒருவர்தான் என்னிடத்தில் வந்து வேண்டுதலை வைத்திருக்கும் பொழுது இப்பொழுது உனக்கு புரிந்து விட்டதல்லவா? உனக்காக நல்ல வேண்டுதலை தான் வைத்திருக்கிறார்கள் என்று. ஆனால் இந்த varahi அம்மா யோசிப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? அதையும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரி என்று சொல்லிவிட்ட பிறகு இந்த varahi அம்மா இப்பொழுது யோசிக்கின்றேன் என்றால் அப்படியானால் உன் பக்கம் ஏதோ ஒரு குறை இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு விஷயத்தை அடைவதற்கு ஆசைப்பட்டாய், ஆனால் ஏகப்பட்ட கவலை கொண்டாய், மன அழுத்தம் கொண்ட எப்படி வெளியே வர முடியும் என்று திணறி தவித்தாய். எப்படி இதிலிருந்து நான் எழப்போகின்றோம் என்று யோசிக்கத் தொடங்கினாய். ஆனால் என்ன முயற்சிகளை செய்தாய்? இதற்காக நீ என்னவெல்லாம் அடியெடுத்து வைக்கின்றாய்? நீ எந்த விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் அதில் தோல்வியே முடிகின்றதே, அதுக்கு என்ன காரணம் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நீ செய், நீ செய்ததை சரியாகத்தான் செய்தாயா? இல்லை அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பின்வாங்கி கொண்டிருந்தாயா? ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தால் இந்த அம்மா சொல்வது என்ன சொல்ல வருகின்றேன் என்பதில் நிச்சயம் உனக்கு புரியும். நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு மனதிற்குள் நம்பிக்கை இருந்து விட்டது என்றால் அதை நீ நிச்சயமாக நல்லபடியாக செய்து முடிக்க என்ன செய்ய வேண்டும்? அதை விடுத்து அவர்களின் அறிவுரைகளை கேட்பதும், அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசித்துக் கொண்டிருப்பதும் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இப்படியே நீ யோசித்ததினால்தான் உன் வாழ்க்கை உனக்கான நன்மைகள் பல உன்னை வந்து சேராமல் போய்விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ என்றோ பெற்று இருக்கலாம். நீ என்றோ உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நீயும் முயற்சிகளை சரியாக செய்யாமல் தெய்வ தெய்வத்திடம்தான் வேண்டினேன், எனக்கு இது நடக்கும் என்று சொல்லி கொண்டிருந்தால் அது எப்படி உனக்கு நடக்கும்? ஆனால் இப்பொழுது அது உனக்கு நடக்கத்தான் போகின்றது. ஏனென்றால் இந்த varahi அம்மா நான் வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? இதற்கு மேலும் உனக்காக வேண்டுதல் வைத்து அவர்கள் மிகவும் நல்லவர்கள், உங்களுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பவர்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும்தான் அவர்களுக்கு அதிக கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வேண்டுமானால் அவர்கள் உன்னை கவனிக்காதது போல் இருக்கலாம். ஆனால் சண்டைகள் போட்டாலும், உன்னை பற்றி தான் தவறாக பேசினாலும், எவ்வளவுதான் உன்னிடத்தில் தூற்றினாலும் அவர்கள் மனதிற்குள் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றது.
அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதற்கு இந்த varahi அம்மா ஒப்புதல் கொடுத்து விட்டேன். அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? அம்மா தாயே, இவர்கள் இந்த விஷயத்தினால் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளையும் சுமந்து கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் யாரிடத்திலும் உதவி கேட்கவும் முடியாமல் விழுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும். நீ கண்டித்து கண்ணெடுத்து பார், என்ன வேண்டுமானாலும் உனக்கு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு வாழ்க்கையை மட்டும் நல்லபடியாக சரி செய்து கொடுத்து விட்டால் போதும் என்று அவர்கள் என்னிடம் என்னிடம் சொல்கின்றார்கள். அவர்கள் யாராக இருக்க முடியும்? உன்னை பெற்றவர்களா? உன் தாயாகவும் உன் தந்தையாகவும் யார் உன்னிடத்தில் அத்தனை அன்பு காட்டினார்களோ அவர்கள் அவர்கள்தான் உனக்காக என் முன்னால் வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். சரி என்று சொல்லி இருக்கின்ற varahi அம்மா அந்த வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கு நான் நிச்சயமாக தருகின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாய் என்றாலும் நான் உனக்கு அதை தர காத்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த varahi அம்மாவினுடைய அன்பினை பெறுவதற்காக அல்லவா? அதன் பிறகு உனக்கு எதையும் தராமல் நான் விட்டு விடுவேனா? நீ முயற்சிகளை செய்யவில்லை என்று உன் மனம் உன் மீது வருத்தம் தானே தவிர மற்றபடி உன்னை வேண்டுதலுக்காக உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க கூடாது என்ற எண்ணம் உனக்கு துளியும் இல்லை. பல முயற்சி செய்து தோல்வியை அடைந்திருந்தாலும் இப்பொழுது அதன் மீது அதிக கவனம் இல்லாமல் இருந்து விட்டாய். அது என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இனிமேல் கவலைப்படாதே. varahi அம்மா உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து எல்லாவற்றையும் ஒப்படைக்கின்றேன். யாராவது தருவது யாராலும் தடுக்க நிறுத்திவிட முடியாது. varahi அம்மா செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் தந்து விடுவேன். ஆகையால் எதை நினைத்தும் நீ கலங்காமல் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன் varahi அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.